உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் மன்னவர்க்கே சரண் நாங்களே. ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதாரவிந்தத்தை வணங்கி அடியேனாகிய யான் இன்று ஐந்தாவது அவதாரமாகிய வாமனாவதாரம் பற்றி உங்களிடையே உரையாற்ற விரும்புகிறேன். கடந்த காலங்களில் நாம் நான்கு அவதாரங்களை பற்றி பேசிய பொழுது அவற்றுடைய பெருமைகளை உணர்ந்தவர்களாக இருக்கின்ற இப்பொழுது வாமனாவதாரமாகிய ஐந்தாவது அவதாரம் பற்றி உங்களிடையே உரையாற்றுவதிலே பெரும் விழைவு கொள்கின்றேன். மச்சம், கூர்மம், வராகம், நாரசிம்மம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு அவதாரமுமே ஒவ்வொரு வேறுபட்ட நிலையிலே கண்ட அவதாரங்களாக நாம் பார்த்தோம். ஐந்தாவது அவதாரமாகிய வாமனாவதாரம் கூட இதுவும் ஒரு வகையிலே வேறுபட்டதுதான். அதாவது மனித நிலையிலே வந்த போதிலும் கூட ஒரு வேறுபட்ட வடிவத்தை உடையதாக இருக்கின்ற அவதாரம் வாமனாவதாரம். இந்த வாமனாவதாரம் எதற்காக இந்த உலகத்திலே தோன்றியது என்று சொன்னால், உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு உயிரும் ஓரறிவிலே இருந்து ஆறறிவு வரை உள்ள உயிர்கள் அனைத்துமே பிறப்பு இறப்பு என்று சொல்லக்கூடிய இரண்டுக்கும் நடுவிலே வாழுகின்ற வாழ்க்கை என்கின்ற ஒன்றை நடுவிலே மையமாக வைத்திருக்கின்றோம். பிறக்கின்ற காலத்திருக்கின்ற இந்த ஆன்மாவினுடைய தன்மை இந்த பூதளத்திலே எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவை ஆறு மணி நேரமாக இருக்கலாம், ஆறு வாரங்களாக இருக்கலாம், ஆறு ஆண்டுகளாக இருக்கலாம், அறுபது ஆண்டுகளாகவும் இருக்கலாம். நாம் எங்கிருக்கிறோம் என்றால் எல்லாம் வல்ல எம்பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணன் படைத்திருக்கின்ற அவனுடைய பூதளத்திலே, அவனுடைய உலகத்திலே நாம் எல்லோருமே ஓரறிவிலே இருந்து ஆறறிவு இருக்கின்ற உயிர்கள் அனைத்துமே வாடகைக்கு இருப்பவர்கள் போலத்தான். என்றைக்கு வீட்டுக்குரியவர் நம்மை வெளியில் போ என்று சொல்லுகிறாரோ, இந்த வீட்டை காலி செய்யுங்கள் என்று சொல்லுகிறாரோ, அதுபோலத்தான் பெருமான். இந்த பெருமான் இந்த உலகத்தை படைத்திருக்கின்றான். படைத்திருக்கின்ற இந்த உலகத்திலே மானிடர்களாகிய நம்மை படைத்திருக்கின்றான். ஐந்தறிவுள்ள ஜீவன்களையும் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான். ஓரறிவிலே இருந்து ஆறறிவு வரை இருக்கின்ற உயிரினங்கள் அனைத்துமே அவனுக்கு சொந்தம். ஆகையினாலே இந்த உலகத்தினுடைய பெருமையை உணர்த்துவதற்கு எந்த சிறப்பு என்பதை உணர்த்தவே ஸ்ரீமன் நாராயணன் வாமனாவதாரம் எடுத்து மாபலியின் வாயிலாக இந்த உலகம் உனக்கு சொந்தமல்ல, இது என்னுடையது, ஆகையினாலே நான் எப்பொழுது உன்னை அழைக்கின்றனோ நீ வந்துவிட வேண்டும் என்று சொல்லுவது போலத்தான் இந்த அவதாரம். இது யார் மூலமாக சொல்ல வேண்டும் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஒன்றை உணர்த்த வேண்டுமானால் உதாரணத்தின் மூலமாகத்தான் விளக்க வேண்டும். ஆகையினாலே வாமனாவதாரத்தினுடைய சிறப்பை மாபலியின் மூலமாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற நமக்கெல்லாம் உணர்த்துகின்றார். இந்த வாமனன் என்று சொல்லக்கூடிய அவதாரத்திற்கு உரிய காரணம் என்ன என்று சொன்னால், உலகத்திலே இருக்கின்ற எல்லாம் வல்ல நிலைகளையும் கடந்து எம்பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணனே இந்த உலகம் எல்லாம் என்று தந்தைக்கு சொல்லி அவன் எங்கிருக்கின்றான் என்பதை உணர்த்தி அரண்மனையிலே இருக்கின்ற தூணை தட்டி காட்டி அதிலே இருந்து நாரசிங்கமாக வந்திருக்கின்ற அவதாரமாக காட்டினானே பிரகலாதன். பிரகலாதனுக்காக வந்தது நாரசிங்க அவதாரம். ஆகையினாலே அந்த பிரகலாதன் தன்னுடைய தந்தை எப்படி முடிந்தான் மடிந்தான் என்பதை இறைவன் அந்த பிரகலாதன் முன்னாலேயே நின்று காட்ட, அது கண்டு பெருமானே பிரகலாதனை பார்த்து, இதுபோல இனிமேல் யாரையும் செய்ய மாட்டேன், ஒரு பெற்ற மகன் முன்னால் ஒரு தந்தையை இப்படி கொன்றது பாவம் என்று நான் நினைக்கின்றேன் என்றெல்லாம் உணர்த்துகின்ற பொழுது, இல்லை இல்லை, தாங்கள் உணர்த்தியது நியாயம்தான் என்று சொல்லி உணர்த்திய பொழுது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டான். பிரகலாதன் சொன்னான், தந்தைக்கு மோட்சம் வேண்டுமென்றான். தந்தைக்கு மோட்சம் ஏற்கனவே கிடைத்து விட்டது, உன்னை பெற்றதால் அவன் லாபம் பெற்றான், எனவே உனக்கு வேறென்ன வரம் வேண்டும் என்று கேட்ட பொழுதுதான், என்பில்லாத பிறவியாக இருந்தாலும் இந்த பூதளத்திலே நான் பிறப்பேனேயானால் உன்னுடைய அன்பு ஒன்றே எனக்கு வேண்டும், உன்னுடைய அருளே வேண்டும், உன்னுடைய ஆசியே எனக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் பிரகலாதன். ஆகினால் இன்றைக்கும் பிரகலாதன் சிரஞ்சீவியாக வாழ்கின்றான். இந்த வாமனன் யார்? வாமனாவதாரத்திற்கு காரணம் என்ன என்றால், இந்த பிரகலாதன் சிரஞ்சீவியாக வாழ்கின்ற பொழுது அவனுக்கு விரோச்சனன் என்றொரு மகன், பிரகலாதனுடைய மகன் விரோச்சனன். அந்த விரோச்சனுடைய மகன் வைரோச்சனன். அந்த வைரோச்சனுடைய மகன் தான் மாபலி. அதாவது பிரகலாதனுக்கு கொள்ளுப்பேரன், இரணியனுக்கு எள்ளுப்பேரன். பிரகலாதன் வழியிலே வந்தவன் தான் இந்த மாபலி. அப்படியானால் பாரம்பரிய குணமாக இருக்கின்ற பாட்டனாருடைய குணங்கள் இருக்குமே இவனிடத்தில் இருந்தது. அவன் எப்படி பெருமானிடத்திலே அன்பு காட்டினானோ அதுபோல இந்த உலகத்து உயிர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்தான். இந்த உலகத்திலே இருக்கின்ற உயிர்கள் அனைத்தும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தான். இந்த உலகம் நிலை பெற்று வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் மகிழ்ச்சிக்குரியவனாக ஆட்சி செய்தான். அப்படிப்பட்ட மாபலிக்கு பெருமானுக்காக இருக்கின்ற அவதாரமாக வாமனன் தோன்றுகின்றான் என்றால் காரணம் என்ன?
எப்படிப்பட்டவருக்கும் ஒரு மூல காரணம் இருக்கும். அதாவது அசுரகுலத்திலே பிறந்திருக்கின்ற மாபலி சக்கரவர்த்தியாக இருக்கின்ற இவன் சுக்கராச்சாரியாரை ஆச்சாரியராக கொண்டு பல யாகங்களை செய்தார். அப்படி யாகங்களை செய்கின்ற பொழுது விஸ்வஜித் என்று சொல்லக்கூடிய யாகத்தை சுக்கராச்சாரியார் நடத்துகின்றார். சுக்கராச்சாரியார் நடத்துகின்ற யாகத்திலே கிடைக்கிறதுக்கு அருகே இருக்கக்கூடிய தேர், ஆயுதங்கள், மற்ற பரிவாரங்கள் எல்லாமே யாகத்திலே உருவாயிற்று. அப்படி உருவான பொழுது அதை பார்த்து கொண்டிருந்த மாபலிக்கு அவ்வளவு பெருமை. சுக்கராச்சாரியாராகிய நம்முடைய ஆச்சாரியார் நமக்கு எல்லா விதமான செல்வங்களையும் இந்த யாகத்தின் மூலமாக பெற்று தந்திருக்கிறார் என்று சுக்கராச்சாரியாரை வணங்கி நின்றார். சுக்கராச்சாரியாரின் செய்வதற்கு காரணம் என்ன என்றால், மாபலி சிறந்து விளங்க வேண்டும், எல்லா உலகங்களையும் அவன் ஆள வேண்டும், எல்லா உலகங்களும் அவனுக்கு அடிமைப்பட்டிருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையிலே தான் இந்த யாகத்தை சுக்கராச்சாரியார் நடத்தி கொடுத்தார். இந்த விஸ்வஜித் என்று சொல்லக்கூடிய யாகத்தின் காரணமாக கிடைத்திருக்கின்ற ஆயுதங்கள், பரிவாரங்கள், பொன், பொருள், செல்வம் அனைத்துமே மாபலிக்கு சிறப்பு தந்தது. அதே நேரத்தில் அவனுக்கு அகந்தையும் கொடுத்தது. என்ன அகந்தை? ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற நிலையில் ஆயுதங்களோ அல்லது இந்த எல்லா உலகங்களையும் வாழ்கின்ற அதிகாரமோ இருந்து விட்டால் அடுத்தது அவனுக்கு என்ன வரும்? அகங்காரம் தானே வரும். அதுபோன்ற அகங்காரம் தான் மாபலிக்கும் வந்தது. இருந்த போதிலும் கூட அகங்காரத்தை அடக்கியவனாகவே இருந்த போதிலும் எந்த நேரமும் யாகங்களை நடத்தினான். இந்த பூமியிலே இருப்பவரை மகிழ்விப்பதற்காக சிறப்பு செய்தான். அப்பொழுது சுக்கராச்சாரியத்தில் சொல்லுகின்றார், நான் என்னுடைய பெருமைக்குரிய இந்த லோகத்தை எல்லாம் அடைய வேண்டுமானால் யாகங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். பெரிய யாகங்களை நான் நடத்துகின்றேன். யாகத்திலே யாரெல்லாம் என் முன்னாலே வருகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் வேண்டிய பொருள் எல்லாம் நான் கொடுப்பேன், கொடுத்து மகிழ்விப்பேன், அவருடைய ஆசையெல்லாம் பெறுவேன் என்று சொன்னான் மாபலி. இந்த வார்த்தையை கேட்டவுடனேயே சுக்கராச்சாரியர் சரியானது என்று ஒரு முடிவு செய்தார். இந்த ஒரு தருணம் தான் வந்து கேட்பவர்க்கு யாகங்கள் செய்கின்ற பொழுது தான தர்மங்களை செய்து பெருமை பெறுவேன். அப்படி பெருமை பெற்று அரியாருடைய ஆசையை நான் பெற்று இந்த உலகத்தில் நான் ஆழ்வேன் என்று பெருமை கொண்டான். இதுதான் வாமனாவதாரத்திற்கு ஏதுவாக இருந்தது. தேவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு பதவியை மாபலி பெற்று விடுவானேயானால் எம்மை போன்ற தேவர்களுக்கெல்லாம் இடையூறு வந்து விடுமே என்று இறைவனை வேண்டிய பொழுது இறைவன் சொன்னான், உங்களுடைய கவலையை இதோடு விட்டு விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னான். இந்த நேரம் பார்த்துத்தான் காசிப முனிவரும் அதிதியாகிய அவருடைய மனைவியும் எம்பெருமானாக இருக்கின்ற ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதாரவிந்தத்தை அடைவதற்காக பல நாள் தவம் செய்தார்கள். தவம் செய்த பொழுது மகாவிஷ்ணு அவர் முன்னாலே தோன்றினார். தோன்றிய பொழுது தன்னையே மறந்தனர் காசிபனும் அதிதி. ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மகாவிஷ்ணுவை பார்த்த உடனே அவருடைய அழகிலே மயங்கி போய் தான் பெற வேண்டிய திருவடி சந்தத்தை விட்டுவிட்டு உன்னையே பிள்ளையாக பெற வேண்டும், அழகான பிள்ளையாக நீ எமக்கு உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மாறிய பலன், திருவடியை அடைய வேண்டும் என்று வந்தவர்கள் திருமாலையே மகனாக பெற வேண்டும் என்று கேட்டார். சரி, தவம் செய்தவர்கள் கேட்கின்ற பொழுது கேட்பதை கொடுப்பதுதானே அழகு என்று கருதிய மகாவிஷ்ணு, அப்படியே ஆகட்டும், நான் உங்களுக்கு பிள்ளையாக பிறக்கின்றேன் என்று சொல்லி அழகு பிள்ளாய் என்று அழைத்ததனாலே உங்களுக்கு பிள்ளையாகவே பிறக்கின்றேன் என்று சொல்லி வாமனனாக பிறந்தான், குள்ளமாக. அதாவது காரணம் என்ன, அழகிய பிள்ளாய், அழகான பிள்ளாய், எங்கள் முன்னே குழந்தையைப் போல் தோன்றுகின்றாய் என்ற அர்த்தத்திலே சொன்னதனாலே குறுகிய வடிவனாக திருமால் தோன்றினான். அதிதியின் வயிற்றிலே திருமால் வாமனனாக தோன்றினான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அவர்கள் வளர்த்தார்கள். குறிப்பிட்ட வயது வந்தவுடனே அவனுக்கு உபநயனம் செய்ய நினைத்தார்கள். உபநயனம் செய்து வேதாந்திர மந்திரங்களையும் வேத புராணங்களையும் அவனுக்கு கற்பித்தார்கள். சிறந்த ஞானியானான் வாமனன். அப்படி தோன்றிய பொழுது அவனுடைய சிறப்பு என்ன என்றால், நாமகளாக இருக்கின்ற சரஸ்வதி தேவியே அவளுக்கு ஜபமாலை கொடுத்தார். எல்லாம் வல்ல பங்கையத்தோனாகிய நான்முகனே அவனுக்கு காயத்ரி மந்திரத்தை சொன்னார். சிவபெருமானே அவனுக்கு ஆதாரங்களாக இருக்கின்ற புலித்தோல் கொடுத்தார். முப்புரு அணிந்தவனாக்கி அவன் எப்படி வந்தான், இந்த உலகத்தில் தோன்றுகிறான். அழகிய பிள்ளாய் என்று அழைத்ததற்காக அவன் தோன்றுகிறான். தண்டுடன் ஊன்றி தடக்கையின் மீதுர கமண்டலம் ஏந்தி முப்புரி நூலொடு தோன்றினன் மூவுலகுண்டமாயன் வாமனன் என்பான். ஒரு காலத்தில் மூவுலகுண்ட மாயனாக இருக்கின்ற பண்டு உலகத்தை உண்டவனாக இருக்கின்ற வாமனன் சிறுவனாக இங்கே தோன்றினான். கையிலே கமண்டலம், ஒரு சிறு குடை, ஒரு கையிலே தண்டு, பார குரடு, இதை அணிந்து கொண்டு அந்தன சிறுவனாக இப்பொழுது மண் மீதிலே இருக்கின்றான். மாபலி சக்கரவர்த்தியாக இருக்கின்ற இவன் யாகங்களை நடத்துகின்றான் என்று கேள்விப்பட்டவுடனே மாபலி இங்கு வருகின்றார். வரிசையாக நிற்கின்றார்கள் மாபலியிடத்திலே தானம் பெறுவதற்காக. வரிசை குறைந்து கொண்டே இருந்தது. வந்தவர்க்கெல்லாம் வாரி வாரி வழங்கினான் மாபலி. வாமனனாக குள்ளனாக பின்னாலே நின்று கொண்டிருந்த சிறுவன் பக்கத்திலே வந்தான்.
ஏற இறங்க பார்த்தான் மாபலி. பார்த்தவுடனே அவனுக்கு என்ன கொடுப்பது என்று ஒரு சிறு தடுமாற்றம். காரணம் என்னவென்றால் என்ன கேட்கப் போகின்றான். தானம் என்பது நாம் விரும்பி கொடுப்பதும் தானம்தான். தான தர்மங்களை நாம விரும்பி ஒரு பொருளை கொடுப்பதும் தான தர்மம் தான். சில நேரங்களிலே வந்து தானம் பெறுகின்றவர்கள் எதை விரும்பி கேட்கின்றார்களோ அதை கொடுப்பதும் தானம்தான். இந்த நேரத்தில் இதுவரை வந்த வரிசையில் நின்றவர்கள் அத்தனை பேரும் மாபலி கொடுத்ததைத்தான் வாங்கி கொண்டார்கள். ஆனால் வந்திருக்கின்ற இந்த சிறுவன் கேட்கப் போகின்றான், தானம் கேட்டு பெறப் போகின்றான் என்பது மாபலிக்கு தெரியாது. ஏற இறங்க பார்த்தான். மகிழ்ச்சியில் யார் ஒருவரும் புகழ்ச்சியில் மயங்காதார் யாரும் இல்லை. ஒரு மனிதனை புகழ்ந்தாலே சாதாரணமாக அவனுக்கு உச்சி குளிர்ந்துவிடும். மாபலியை போன்றிருக்கின்ற தான தர்மானாக இருக்கின்ற நல்ல யாகத்தை நடத்துகின்ற ஒருவனை உச்சி முகக்க புகழ்ந்து பேசினால் அவனுக்கு மகிழ்ச்சி இருக்காதா? பேசினான். அந்தணனை போல் வந்திருக்கின்ற சிறுவனாகிய வாமனன் பேசினான். ஐயனே, இந்த உலகத்திலே யார் எதை விரும்பி கேட்டாலும் நீங்கள் கொடுப்பதாக நான் கேள்விப்பட்டேன். தானத்திலும் தர்மத்திலும் தவத்திலும் மிக்கு ஓங்கி இருக்கக்கூடிய மாபலியாகிய நீ யார் எதை கேட்டாலும் கொடுப்பாயாமே என்று பேச்சை கொடுத்தார். திடீரென்று மாபலி தன்னுடைய புகழ்ச்சி உரைகளை கேட்டவுடனே வணங்கி நின்றான். ஐயனே, நான் என்ன செய்ய வேண்டும்? இதுவரை அவன் என்ன செய்ய வேண்டும் என்று யாரிடத்திலே கேட்கவில்லை. வந்து நிற்பவருக்கெல்லாம் கொடுத்தான், கொடுத்ததை பெற்றுக்கொண்டு வரிசை குறைந்து கொண்டிருந்ததே தவிர இந்த நேரத்திலே இவன் கேட்கின்றான், தானமும் தர்மமும் தவமும் மெச்சி ஓங்கிய மாபலியே, உன்னை போல் இந்த உலகத்தில் யார் ஒருவர் கொடுக்க வல்லார் என்று கேட்ட பொழுது தன்னை மறந்தான் மாபலி. தமக்கு யாது வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்டான். அவன் சொன்னான், மறையோதும் அந்தணன் நான், பொன்பொருள் வேண்டேன் என்பான். மறையோதும் அந்தணன் நான், வேதங்களை கற்றுவிட்டு வேதங்களை சொல்லுகின்ற ஒரு அந்தணன், நான் என்ன கேட்கப் போகின்றேன்? எனக்கு பொன் பொருள் எல்லாம் வேண்டாம். இதுவரை வந்தவருக்கெல்லாம் பொன்னும் பொருளும் கொடுத்தீர், ஆகையினாலே வேண்டிய பொருளெல்லாம் கொடுத்து விட்டீர், நான் என்ன கேட்கப் போகிறேன்? அதிலும் அந்தனாகிய நான், அதுவும் சிறுவனாகிய நான் உங்களிடத்தில் என்ன கேட்கப் போகின்றேன்? இல்லை, கேளுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள். பாபமற்றுயர் புற வேதமாகிய என் பாத அடியில் மூவடி தாவென மொழிந்த அந்த நச்சிறுவன். எனக்கு வேறொன்றும் வேண்டாம், பாவமுற்ற உயர் உற இருக்கின்ற என் பாதத்தில் என்னுடைய சீரடியில் மூவடி தா, மூன்றடி மண் வேண்டும் என்று அந்தணன் கேட்டான். சே, இவ்வளவுதானா? மூன்றடி மண் தானே வேண்டும், இதே நான் தராமலா போய்விடுவேன், கண்டிப்பாக தருவேன் என்று வேகமாக தன்னுடைய யாகசாலையில் இருக்கிற கமண்டலத்தை கையில் எடுத்தார். அதாவது கமண்டலத்தில் நீர் வைத்திருப்பார்கள். ஒரு மனிதனுக்கு ஒன்று கொடுப்பது என்றால் வாயிலே சொல்லுவதெல்லாம் வாக்கல்ல, எழுத்துப்பூர்வமாக இருக்க வேண்டும், சாட்சிப்பூர்வமாக இருக்க வேண்டும். அத்தனையும் அங்கே சாட்சியாக இருந்தால்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியாகும். அதாவது தானங்களை கொடுப்பவர், தர்மங்களை கொடுப்பவர் கையிலே அங்கையின் நீர் கொடுத்து அங்கையால் நீர் பெற்ற பின்னர் இன்னது கொடுத்தேன் என்று சொல்லுவார்கள், பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவார்கள். ஆகையினாலே மாபலி என்ன செய்தான் என்றால் வேகமாக கமண்டலத்தை எடுத்தான். எடுத்தவன் அங்கையில் நீர் வார்க்கலாம் என்று இருக்கின்ற பொழுது அருகிலே இருந்த சுக்கிராச்சாரியர் அந்த மாபலியை தடுத்தான். வேண்டாம், வந்திருப்பவனோ சிறுவனாக இருக்கின்றான், என்னுடைய சீரடியில் மூன்றடி மண் வேண்டும் என்று கேட்கின்றான். இது அவ்வளவு உகந்ததாக தெரியவில்லையே, ஏதோ ஒரு மாயம் இருக்கின்றது என்றார் சுக்கிராச்சாரியார். அசுரகுரு அல்லவா, தேவர்கள் எதையும் செய்வார்கள், தேவர்களுடைய தேவ தலைவனாக இருக்கின்ற திருமால் எதுவும் செய்வார் என்கின்ற உணர்ந்தவனாகிய சுக்கிராச்சாரியார் சொன்னார், வேண்டாம், யோசித்து செய், தானம் கொடுப்பதை நிதானமாக யோசித்து செய் என்றார். அப்பொழுதுதான் சொன்னார் மாபலி, குற்றமய வேதங்கள் படித்தாய், நற்றவர் செல்வங்கள் யாவும் தந்தாய், விஸ்வ யாகத்தை எமக்களித்தாய், ஆயுதமும் நீ அளித்தாய், பார்வுகளும் படையெல்லாம் நீ கொடுத்தாய். ஆனால் இன்று கொடுக்கின்ற காலத்து கொடுக்காதென்று தடுக்கின்ற தன் நிலை என்ன என்பதை உணரார் போலும் நீ. எல்லாம் படிச்சிருக்கீங்க, எல்லாம் தெரிஞ்சிருக்கீங்கிறீங்க, ஒரு ஒருவருக்கு கொடுப்பதை தடுக்கின்ற ஒரு ஒன்று தன்மை குற்றமானது என்பதை கரியாமல் பேசுகிறீர்களே. கொடுப்பது அழுக்கு இருக்கலாமா? கொடுக்கின்ற என்னை பார்த்து கொடுக்காதே என்று தட்டி கழிப்பீர்களேயானால் நான் இதுவரை செய்த தானங்களுக்கு என்ன பொருள் இருக்கின்றது என்று தடுத்தார். இதைத்தான் வள்ளுவன் சொல்லுவான், கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். இது பாகவத பாடலே சொல்லும், திருவள்ளுவர் சொல்லுவர் இப்போதைய நிலை திருக்குறளாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பாகவதம் பேசும், கொடுப்பது ஒன்றினை கொடுக்கிலாது என நீ தடுத்தனையெனில் தாவும் கெட்டுதம் சுற்றமும் கெட்டு நரகிடை வீழ்வர் என்பது நயந்து உணரார். நீ உணரவில்லையா?
நரகத்தில் போய் போக வேண்டும். கொடுக்கதை நீ தடுக்கலாமா? கொடுப்பது அழுக்கு அறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்னா. யாராவது கொடுக்கின்ற பொழுது இதை கொடுக்காதே என்று நாம் தடுப்போமேயானால் நாம் மட்டும் கெட்டுப்போவதில்லை, நம்மை சார்ந்த சுற்றமும் கெட்டுப்போகும். நம்மை சார்ந்த சுற்றம் கெட்டுப்போவதில்லை, உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். உடுக்க உடை இருக்காது, உண்பதற்கு உணவு இருக்காது, துன்பங்கள் நிறைந்ததாக பாழும் நரகிடை போகின்ற நிலை ஏற்படும் என்று சொன்னது. ஆகையினாலே சுக்கிராச்சாரியர் சொன்ன வார்த்தை இவர் கேட்கவில்லை. கொடுக்கின்றேன் என்று சொல்லி அங்கையில் நீர் வார்த்தான். தானம் கொடுக்கின்றேன் என்று சொன்னவுடனே அங்கையில் நீர் வார்த்தான். நீர் வார்த்த அந்த அடியிலேயே மூவடியில் ஓரடி அளந்தான். பார் அளந்தான் நீண்டனில் முடியால் வானளந்தான். மூன்றடி மண் கேட்டான் மாபலி சக்கரவர்த்தி இடத்திலே வாமனன். ஓரடி மண் அளந்தான், இரண்டாவது அடி வானத்தை அளந்தான். வானத்தை அளந்த பொழுது அங்கே பங்கையத்தோனாக்கிய தாமரையார் நீள்முடியா தாங்கிய சிவனுலகு தாண்டி அவனுடைய உலகம் தாண்டி அயனுலகம் போன பொழுது அங்கே தாமரை சேவடி பிரம்மலோகத்திற்கு சென்றதுனாம். உலகத்தை மண்ணளந்தான். விண்ணளக்கின்ற அவனுடைய திருவடி பங்கையத்தோன் பிரம்மலோகத்திற்கு சென்றது. அங்க என்ன சார்? நீடுயர் சேவடி தன்னை நீர் விட்டு கழுவி நின்று பாதய பங்கயத்தான் பந்தனை மடிந்து நின்று பாவனை செய்து கங்கை நீரால் இக்காசி நீ புகழவே கங்கை நீரழித்தன். ஆகாய கங்கையாக இருக்கின்ற நீரிலே இறைவனுடைய சேவடியாகிய தாமரை பாதங்களை தாமரை மலரிலே இருக்கின்ற பிரமதேவன் கழுவ அந்த பாததுளி நீரானது பூமியிலே விழ கங்கை நீர் புனிதமானது. ஈரடி அளந்தாச்சு, ஓரடி மண் அளந்தாச்சு, இரண்டாவது அடி விண் அளந்தாச்சு. மாபலி மேலும் கீழும் பார்த்தான். கேட்டான், மாபலியே, மூன்றடி மண் கேட்டேன், ஓரடி மண் அளந்தேன், ஓரடி விண் அளந்தேன், மூன்றாம் அடிக்கு மண் எங்கே என்று கேட்டான். தயங்கினான் மாபலி. ஆனால் தயங்கினான் அவனுடைய மனம் சோரவில்லை. தெரிந்து கொண்டான், நான் எடுத்த பிறவிக்கு திருவடி சம்பந்தம் எனக்கு கிடைக்கப் போகின்றது, நான் இறைவனுடைய திருவடியை அடையப் போகின்றேன் என்ற மகிழ்ச்சி அவனுக்கு. ஆகையினாலே மாபலி சொல்கின்றான், தாள் இரண்டினால் விண்ணும் மண்ணும் அளந்த விமலனே, மூன்றாம் அடிக்கு மண்ணெங்கே என்று கேட்கிறார். என் சிரசின் மேல் சேர அணைப்பீர், என் சிரசின் மேல் சேர அணைப்பீர்.
மூன்றாம் அடியின் சிரசின் மீது வைத்து அளப்பீராக என்று அனுமதி தந்தார். இன்றைக்கும் திருவடி சம்பந்தம் என்பது இறைவனுடைய திருவடிதான். இறைவனுடைய திருவடி நம்முடைய சென்னையில் பதிந்து விட்டால் நாம் பரமபதத்தில் இடம் பிடித்து விடலாம் அல்லவா? மாபலிக்கு அது புரிந்து விட்டது. முதல் மன்னா முதல் அடியில் மண் அளந்தாய், இரண்டாம் அடியில் விண் அளந்தாய், மூன்றாம் அடியில் என் சிரசின் மீது வைத்து சென்னையின் அளப்பாய் என்றார். அதுதான் பாததூளி. இறைவனுடைய பாததுளிகள் நம்முடைய சென்னையிலே பட்டுவிட்டால் நிச்சயம் பரமபதம் உறுதி என்பதுதான். இன்றைக்கும் திருமால் சன்னதிகளுக்கு நாம் செல்வோமையானால் நாம் இறைவனை வணங்கிவிட்டு நிற்கின்ற பொழுது நம்முடைய தலையிலே சடாரி தெரிப்பார். அந்த சடாரியிலே இருக்கின்றது இறைவனுடைய திருப்பாதங்கள். இறைவனுடைய திருப்பாதங்கள் நம்முடைய சென்னையிலே பதிந்து விட்டால் நம்முடைய பிறப்பு அற்று நாம் முக்தி பெற்று விடுவோம் என்பதுதான் சிறப்பு. ஆகையினாலே மூன்றாம் அடிக்கு சென்னையில் சேர்த்தான். மாபலி சக்கியை பார்த்து பார்த்து சொன்னார், சக்கரவர்த்தியே, நீ சக்கரவர்த்தியாகவே இருப்பாய். நான் இந்த பூதளத்தில் மண் அளந்த பொழுது மண் முழுவதும் அளந்து விட்டேன், விண்ணளந்த பொழுது விண்ணுலகம் அனைத்தையும் அளந்து விட்டேன். நின் சென்னியின் மீது திருவடி வைத்த பொழுது நான் நின்னை உள்ளத்திற்குள் பூதளத்தில் அழுத்தினேன், கொல்லவில்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். பிரகலாதன் முன்னால் இரணியனை கொன்றேன் என்கின்ற நிலையினாலே நரசிங்கமாகிய பெருமான் சொன்னார், இனிமேல் அரக்கர் குலத்தில் யாரையும் நான் கொல்ல மாட்டேன் என்று சொன்னார். நீதி தவறுகின்ற காலத்தை நான் பார்க்கின்றேன், ஆனால் இனிமேல் இந்த கொடூர நிலைகளை நான் செய்ய மாட்டேன் என்று அன்றைக்கு பெருமான் சொன்னதனாலே இன்றைக்கு இந்த மாபலியை இவர் கொல்லவில்லை. மூன்றடி மண்ணில் மூன்றாம் அடி நீ கொடுக்கவில்லை என்பதால் உன்னை கொல்லலாம் என்று நினைக்க முடியாது. நீ எப்பொழுது சென்னியை கொடுக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு சிறந்தாழ்த்து இருந்தாயோ, உன்னுடைய பணிவை காட்டினாயோ, உன்னுடைய சென்னை என் திருவடியில் தரித்தாயோ, உனக்கு இந்த பூதளத்தில் இடம் தருகின்றேன் என்று சொல்லி பாதாள லோகத்தினுடைய ஆட்சியை கொடுக்கின்றான் மாபலி சக்கரவர்த்தி. சிரஞ்சீவியாக வாழ்கின்ற பிரகலாதன் பாட்டனார் இருக்கின்றார், பெரிய பாட்டனார் ஆகிய இரணியன் அங்கிருக்கின்றார். அப்படி அவர்களுக்கு முன்னாலே மாபலி சக்கரவர்த்தி இன்றைக்கு பூதளத்தை தாங்கி நிற்கும் மாபெரும் சக்கரவர்த்தியாக உயிரோடு இருக்கின்றார். ஆனால் அவன் சொல்லுகின்றான், கவலைப்பட வேண்டாம், இந்த பூதளத்தில் நீ வாழ்கின்ற காலத்து இந்த பூதளத்தை நல்ல முறையில் ஆட்சி செய்கின்ற பொழுது என் பதம் நினைத்து நீ ஏற்றும் வேள்வியில் அயன் பதம் நினக்களிப்பேன், மீண்டும் நான் என் பதம் அளிப்பேன் உறுதியளிக்கின்றார். நீ என்னுடைய திருவடிகளை சிந்தித்திருக்கிற காரணத்தினாலே உனக்கு இந்த பூவுலகில் சிரஞ்சீவி பட்டமும் அளித்து அயனுலகம் அளித்து பின்னர் என்னுலகம் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஆசி வழங்குகின்றார் வாமனன்.
அதாவது எல்லா அவதாரங்களை பற்றியும் சிறப்புற பேசுகின்ற ஆழ்வார் பெருமக்கள் வாமனாவதாரத்தை பற்றி பேசாத ஆழ்வார்கள் யாருமே இல்லை. பெரியாழ்வார் பேசுவார், வையமளந்தானே தாளேலோ. அது மட்டுமல்ல, தாரகை உலகம் தாண்டி அதன் அப்புறமும் தடவி அளந்தவன் நீ. தாரகையும் தாரகை கடந்த தாவி உலகம் அளந்தவன் நீ. ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவார், ஓங்கி உலகளந்த உத்தமன். இதற்கு மேல் என்ன வேண்டும்? ஓங்கி உலகளந்த உத்தமன். அதாவது வாமனாவதாரம் இரட்டை நிலைகளை காட்டுகிறது. ஒன்று, வாமனனாக இருக்கின்ற குள்ள வடிவத்தை காட்டினாலும் அவன் உலகளந்த பொழுது திருவிக்கிரமனாக நின்றான். எனவே ஆண்டாள் நாச்சியார் உலகளந்த உத்தமன் என்றாள். திருப்பாணாழ்வார் பேசுவார், உள்ளத்தில் உவந்தனாய் உலகத்தை ஆண்ட பொழுது உவந்த நீர்முடியனாய் நிமிர்ந்தாய் நீ என்று திருப்பாணாழ்வார் பேசுவார். பாரடி ஆண்டமும் ஓரடியும் பார் உடுத்த நீளளவும் சென்று நீண்டதே நின் பாதங்கள் என்று திருமழிசை ஆழ்வார் பேசுவார். நிலப்பதத்தால் நின் பதத்தால் நிலம் புதைத்து நீள் தோல் சென்று மேலுலகம் சென்றதே என்று பேசுவார் திருமங்கையாழ்வார். மண்தாவி ஈசன் என்று பேசுவார் நம்மாழ்வார். இப்படி ஆழ்வார் பெருமக்கள் இவர்களை எல்லாம் பேசுகின்ற பொழுது பூதத்தார் பேசுவார், நின் பதம் பொதித்து நிலனிடை நின்ற போது நீன் தோல் நீண்டு சென்றுயர் வானிடை நின்றதே என்று பேசுவார் பூதத்தாழ்வார். வட்டமிடை தாமரை நின் பாதம் தொட்டு அட்டமித்து அண்டம் எல்லாம் உலகுடனை அளந்த பின் முட்டமும் நின்று முகண்டு நின்றதே ஆகாயத்திடை என்று பேசுவார் பேயாழ்வார். அப்படிப்பட்ட பெருமைகளை எல்லாம் உடைய வாமன அவதாரத்தை பற்றி ஆழ்வார்கள் பேசாதவர்களை யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஆழ்வார் பெருமக்களால் எல்லாராலும் பாராட்டி பேசப்பட்ட அவதாரம் வாமன அவதாரம். அந்த வாமன அவதாரத்தை பற்றி உங்களுடைய பேசுவதற்கு வாய்ப்பளித்த உம்மையெல்லாம் வணங்கி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.